வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 18, உதைத்தால் கொடுப்பர் உலோபிகள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பெற்றார், பிறந்தார், பெருநாட்டார், பேருலகில் உற்றார், உகந்தார் என வேண்டார். மற்றோர் ரணம் கொடுத்தால் இடுவர், இடாரே சரணம் கொடுத்தாலும் தாம். கவிதை தலைப்பிலேயே அவ்வை பாட்டி வழக்கம் போல புரிய வைத்து விடுகிறார்கள். உலோபிகள் என்றால் கருமிகள், கஞ்சர்கள் என்று பொருள். இந்த கஞ்சத்தனம் பண்ணுறவங்களோட இயல்பு என்ன? உதச்சாதான் கொடுப்பாங்க ஒரு பொருளை. அவர்களாக மனம் உவந்து மகிழ்ச்சியோடு யாருக்கும் ஒரு பொருளை கொடுக்கும் வழக்கம் கருமிகளிடத்து கிடையாது. பெற்றவர்கள் இந்த கருமிகளை ஈன்றெடுத்தார்கள் பாருங்க, அந்த அம்மா அப்பா, அவர்கள் உடன் பிறந்தவர்கள், இன்னும் அவர்கள் பிறந்த நாட்டை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு உறவினர்கள், அவர்களது நலம் விரும்புகின்றவர்கள், இப்படி ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டாங்க. விதிவிலக்கே இல்லாமல் தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு கூட கருமிகளுக்கு ஒரு பொருளை கொடுக்க மனம் வருவதில்லை. ஆனால் அவங்க கிட்ட இருந்தும் ஒரு சிலர் வாங்கிடுறாங்க. யார் அப்படிப்பட்ட மகானுபாவர்கள்னா, ரணம் கொடுத்தால் காயப்படுத்துறது இவங்களை. ஏன்னா கருமிக்கிட்டேருந்து ஒரு பொருளை நீங்கள் வந்து சாமானியத்தில் வாங்க முடியாது. அப்போ அடித்து உதச்சி தான் அவங்கக்கிட்ட இருந்து வாங்குறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இவர்களும் வேறு வழி இல்லாமல் கொடுக்குறாங்க. மற்றபடி சரணம் கொடுத்தாலும் அவரை ஒருவர் பணிந்து கேட்டாலும் கொடுக்கின்ற மனம் வராது. ஆனால் அந்நியர்கள் வந்து காயப்படுத்தி கேட்டால் வேறு வழி இல்லாமல் எல்லா பொருளையும் கொடுத்துட்டு நிற்பாங்க. யார் ஒருவர் இவர்களை பணிந்து இவங்கக்கிட்டே வேலை பார்க்குறவங்களா கூட இருப்பாங்க. அவங்க அப்படி ஒரு அவங்க குழந்தைக்கு ஒரு படிப்பு செலவு இருக்கலாம், அல்ல ஒரு மருத்துவ செலவு, அதற்காக ஒரு பணிந்து கேட்டாலும் கூட கொடுப்பதற்கு கருமிகளுக்கு மனம் வருவதில்லை. அவங்க கொடுக்குறாங்கன்னா ஒரே இடம்தான் அது. எப்போ உதச்சா கொடுப்பாங்க. அதுதான் அவர்களுடைய இயல்பு. அதைத்தான் அவ்வை பாட்டி சொல்கிறாங்க இந்த கவிதையில். இதை திருவள்ளுவர் கூட சொல்லுவார். ஒருத்தர் வந்து கேட்குறப்ப கொடுக்க மாட்டாங்க, ஆனால் கன்னத்தை இடித்து கயவர்கள் வந்து அவர்கள்கிட்டேருந்து பிடுங்கிட்டு போவாங்க அப்படின்னுட்டு. அதுபோல் வந்து கருமித்தனம் இல்லாமல் பார்த்துக்கணும். அவையே ஒரு இடத்துல சொல்லுவாங்க, தயையும் கொடையும் பிறவி குணம்னு. அப்போது நாம் கொடுக்க கொடுக்க தான் நம் குழந்தைகளுக்கும் அந்த குணம் வளரும். எனவே கொடுத்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.